ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற மற்றும் பார்த்து கொண்டிருக்கிற இஸ்லாமிய சகோதரர் அனைவருக்கும் என்னோட இனிய முஹரம் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த முஹரத்தை ஒட்டி நம்ம வந்து ஒரு சூப்பரான பாரம்பரியமிக்க ஒரு mutton biryani தாங்க செய்ய போகிறோம். முறைப்படி செய்யக்கூடிய ட்ரெடிஷ்னல்னு சொல்லலாம். கங்கு வச்சு தம் போட்டு இந்த பிரியாணி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்லேயே இந்த தம் mutton biryani எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். அருமையாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தடில் நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ஒரு முறை நான் சொன்ன மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த அருமையான dum biryani mutton biryani வந்து பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். ஒரு பாத்திரத்தை 1 கிலோ வேகிற அளவுக்கு பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அது சூடானதும் அதில் ஒரு 150 ml கடலை எண்ணெய், ஒரு 50 ml நெய் விட்டுக்கோங்க. நெய் எண்ணெய் ரெண்டும் ஓரளவுக்கு லைட்டாக சூடானதும் ஒரு 2-3 பட்டைத்துண்டு, 4 சின்ன சைஸாக இருந்தால் 4 பிரியாணி இலை, ஒரு 2 அன்னாசிப்பூ, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், அப்புறமா கொஞ்சமாக சோம்பு, கூடவே கல்பாசி. கல்பாசி கண்டிப்பாக சேர்க்கறதுக்கு மறக்காதீங்க. இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு 350 கிராம் பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் பொதுவாக பிரியாணிக்கு வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கி வரணும், நல்லா முருகி வதங்கி வரணும். அப்போ தான் பிரியாணி எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சும்மா ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட் வதக்குனா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து முருகி வரக்கூடாது, அதோட ஃப்ளேவர் மாறிடும். உடனே 30 நிமிஷத்துக்கு 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் ஒரு 50 ml, 50லேருந்து 100 ml வரைக்கும் ஊற்றலாம். புளிக்காத தயிராக இருந்தால் 100 ml வரைக்கும் ஊற்றலாம். ஊற்றி அதோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தயிர் உடனே சேர்க்குறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டாது. தயிர் சேர்த்து ஒரு கலக்கி விட்டுட்டு ஒரு 350 கிராம் தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா, கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு 1லேருந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, இதையும் சேர்த்து நம்ம வதக்கி விடலாம். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா குழஞ்சி மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விடணும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி வரும். இப்போ நல்லா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் தேவையான அளவு காரத்துக்கு தேவையான அளவு மிளகா சேர்க்கலாம். நான் ஒரு 3 மிளகா சின்னதாக சேர்த்துருக்கேன். சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போது நாம் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். நான் 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ மட்டன் அப்படிங்கிற ரேஷியோவில் சேர்த்துருக்கேன். மட்டனை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மட்டன் குக்கரில் வேக வச்சு இந்த பிரியாணிக்கு சேர்க்குறத விட டைரெக்டாக அந்த மசாலாவிலேயே மட்டன் வெந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. என்ன உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அது வேகிறதுக்கு. நல்லா கொஞ்சம் பொறுமையாக ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அரை மணி நேரம் வேக விட்டிங்கன்னா கறி நல்லா வெந்துடும். நல்ல இளங்கறியாக இருந்தால் அதிகபட்சம் உங்களுக்கு அரை மணி நேரம் தான் ஆகும். இப்போ நான் 10 நிமிஷத்துக்கு ஒருக்க நான் கிளறி விட்டுட்டே இருக்கேன் அந்த மட்டன் வேகட்டும்ன்ட்டு. அப்பப்போ கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நான் இது வரைக்கும் தண்ணி எதுவும் சேர்க்கலை, அந்த மட்டனில் உள்ள தண்ணியிலே தான் இது வெந்துட்டுருக்கு. இப்போ மட்டன் கிட்டத்தட்ட ஒரு அரை வேக்காடுக்கு வெந்திருக்கு. ஆனால் தண்ணி வத்திருச்சு. இதுக்கு மேலேனா ரொம்ப அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு திரும்பவும் மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ மொத்தத்தில் எனக்கு ஒரு 20 நிமிஷம் வெந்திருக்கு. இன்னும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வெந்துச்சுன்னா சரியாக இருக்கும். தண்ணி கலந்து மூடி போட்டு திரும்பவும் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுருக்கேன். இப்போ நல்லா கறியெல்லாம் வெந்து வந்திருக்கிறதா பார்த்தாலே தெரியுது. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தாலே போதும். இன்னும் நம்ம தம் போடும்போது மிச்ச வேக்காடு வெந்துடும். கிட்டத்தட்ட அது 90% இந்த கறி வெந்துருச்சு. மிச்சம் நம்ம அரிசி போட்டு தம் போடும்போது முழுமையாக வெந்துடும். இப்போது நம்ம பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணுறேன். ஒரு பங்கு அரிசிக்கு 1.5 பங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பங்கு அரிசினா 1.5 பங்கு அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உப்பு எதுவும் தேவைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கட்டும் உப்பு, அப்போ தான் அந்த அரிசி போட்டதுக்கப்புறம் சரியாக வரும். உப்பு போட்டு மூடி விட்டுருங்க. அது நல்லா கொதித்து வரட்டும். இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதித்து வந்ததுக்கப்புறம் நாம் இப்போது அரிசி சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நான் சீரக சம்பா அரிசியை ஒரு கழுவி சுத்தம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அந்த சீரக சம்பா அரிசியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த dumbriyani. அதே நேரம் நம்ம செஞ்சு முடிக்கும்போது வாசனை ஊறவே கூட்டும், அந்த அளவுக்கு இருக்கும். அரிசி போட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இந்த அரிசியானது நல்லா அந்த தண்ணியை உறிஞ்சி வற்றி வரணும். அது வரைக்கும் அப்பப்போ லைட்டாக கிளறி விட்டுட்டே இருங்க. தீ வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த அளவுக்கு வற்றி வரும்போது நம்ம பக்கத்து அடுப்பில் கொட்டாங்குச்சின்னு சொல்லக்கூடிய அந்த சிரட்டை, தேங்காய் சிரட்டையை அடுப்பில் வச்சு தீ பற்ற வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க.
இப்போ நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மூடி போட்டு நம்ம ரெடியாக பக்கத்தில் எரித்து வச்சுருக்கிற அந்த கொட்டாங்குச்சியை எடுத்து இதில் போட்டுடலாம். ஒரு 3 அல்லது 4 கொட்டாங்குச்சி தீ எரிய விட்டு இதில் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இதே நேரம் மேலே அந்த கொட்டாங்குச்சி எரியிற டைமில் கீழே அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. கீழேயும் அடுப்பு எரியணும், சிம்மில் எரியணும். ஆனால் இப்போ தீ அமர்ந்ததுக்கப்புறம் கீழே உள்ள அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த கங்கு அணையிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது கங்கெல்லாம் ஓரளவுக்கு அமர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கரெக்டாக வந்திருக்குங்க. இதை ஓப்பன் பண்ணும்போதே நல்ல வாசனையோடு இருக்குது. இந்த டைமில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருங்க. நெய் சேர்த்து விட்டு திரும்ப நல்லா கலந்து விடுங்க. கரெக்டான பதத்தில் வந்திருக்குங்க. சரியான அளவில் நல்லா கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. நல்லா ஒரு தடவை கீழேருந்து கலந்து விட்டுட்டிங்கன்னா நல்லா பொழு பொழுன்னு வரும். நல்லா வாசனையோடு இருக்குது. கடைசியாக ஒரு 2 ஸ்பூன் நீங்கள் நெய் சேர்க்குறதுனால அந்த பிரியாணியோட வாசம் இன்னும் கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு அருமையான mutton briyani தம் ஸ்டைலில் பாரம்பரிய முறைப்படி தயாராகிடுச்சு. நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வழக்கமாக நீங்கள் செஞ்சுருப்பீங்க. மசாலாக்கெல்லாம் அதிகமாக இல்லாமல் நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உண்மையிலே ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட்டும் மனமும் இருக்கும். செஞ்சு நீங்கள் யாருக்காவது கொடுத்து அவங்க சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா நீங்கள் கடையில் வாங்கியிருக்கிறதா தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.